Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுக்கு பஞ்சாயத்து ரோடு முகப்பிலே அமைந்துள்ள ஒரு ஏக்கர் இருபத்தோரு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பெல் ஐக்கான் அமர்த்தி ஆல் பட்டன் ஆனில் வச்சுக்குவாங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். பார்த்துட்டு நீங்கள் உடனே வாங்கிக்கலாங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் பிடிக்குதுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. மற்றபடி இந்த ஒரு ஏக்கர் இருபத்தோரு சென்டும் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த தம்மம்பட்டி செல்லக்கூடிய மெயின் ரோட்டிலேருந்து ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்கு. அதாவது கீரிப்பட்டி பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா தற்போது ஒரு இளம் தென்னங்கன்றுகள் ஒரு ஐம்பது தென்னங்கன்றுகள் இருக்குங்க. பாருங்கள், இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, இதில் உள்ள இந்த தென்னங்கன்றுகள் ஐம்பது தென்னங்கன்றுகள் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா மீதி இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே முத்து சோளம் போட்டிருக்காங்க. முத்து சோளம் நல்லா சூப்பராகவும் நல்லா சிறப்பாக வந்துகிட்ருக்கு. மண் நல்லா கொஞ்சம் செம்மண் சாயிலுங்க. பாருங்கள், ரெட் சாயிலு, செம்மண் சாயிலு. இது வந்து அண்ணன் தம்பி பாகுங்க. அதாவது கூட்டு கிணறு, இலவச மின்சார வசதியோடு அமைஞ்சிருக்கு. அண்ணனுக்கு ஒரு நாளைக்கு தண்ணீர் எடுத்துக்கலாம், தம்பிக்கு ஒரு நாள் தண்ணீர் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இரண்டு பேருக்கும் கூட்டு கிணறுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த ஒரு பார்ட்டு வாங்கிட்டீங்க அப்படின்னாக்கா மேற்கொண்டு இன்னொரு பார்ட்டும் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அது இப்போ பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. சப்போஸ் இது தேவைன்னா இதையும் வாங்கிக்கிட்டு இன்னொரு ஒரு ஏக்கர் இருபத்தோரு சென்ட் வாங்கிட்டிங்கன்னா மொத்தம் ரெண்டு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு சென்ட் உங்களுக்கு நல்லா ஸ்கொயராக நீட்டாக கிடச்சிரும். தற்போது பார்த்திங்கன்னா இது வந்து நல்ல முத்து சோளம்லாம் சூப்பராக சிறப்பாகவும் அருமையாக வந்துகிட்ருக்கு. இது மாதிரி எல் ஷேப்பில் இருக்குங்க. லேண்டு பார்க்குறதுக்கு எல் ஷேப்பில் இருக்கும். பக்கத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குது. தோட்டம் நல்லா நல்லா சிறப்பாகவே இருக்குது. இது வந்து போர்வெல் வாட்டர் எடுத்து விட்டு அதுலேருந்து தண்ணீர் பாய்ச்சிட்ருக்காங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இதில் உள்ள போர்வெல்லுங்க. அது மாதிரி பஞ்சாயத்து தார் சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூறு மீட்டர் தொலைவுங்க. இதுவுமே பஞ்சாயத்து ரோடு தாங்க. கூடிய விரைவில் இதுவும் தார் சாலை அமைச்சிடுவதாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது வரைக்கும் பக்கத்து வரைக்கும் தார் சாலையை ஏற்கனவே அமைச்சிட்டாங்க. இதனுடைய விலை நிலவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். பார்த்துட்டு இடம் பிடிக்குதுனாக்கா காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு ஏக்கர் இருபத்தோரு சென்ட் செம்மண் பூமி தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல இடம், வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. நல்லா ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கிறதுனால தடை பிரச்சனை கிடையாது. ஏன்னா இது பஞ்சாயத்து ரோடு, அதனால் பாதை ப்ராப்ளம் கிடையாது. சூப்பரான இடம்.
அதனால் வாங்கக்கூடிய பையர்ஸ் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அது மாதிரி இடம் பார்க்க வர்றதுக்கு நீங்கள் ரெடி அப்படின்னாக்கா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். முடிந்தளவுக்கு நாளைக்கு லேண்ட் பார்க்கலாம் அப்படின்னாக்கா அதுக்கு மொதல் நாளே நமக்கு காண்டாக்ட் பண்ணி சொல்லிவிடுங்க. நம்ம அவ்வப்போது வெளியில் வந்து சைட் பார்க்குறதுக்கு போயிட்டுருப்போம். அதனால் முதல் நாளே காண்டாக்ட் பண்ணி சொல்லிவிடுங்க. அது மாதிரி டைம் பாஸ் கால் தயவுசெய்து கூப்பிட வேண்டாம். ஏன்னா நீங்கள் வந்து அரை மணி நேரம் பேசிட்டு நான் அப்புறமே ஃபோன் பண்ணுறேன் உங்களுக்குன்னு சொல்லி வைக்கிறீங்க. அந்த மாதிரி கால் இல்லாமல் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா அந்த மாதிரி கால் நமக்கு தேவையே இல்லை. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வேஸ்ட்டாக உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணி பேசி என்னுடைய டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதனால தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். வாங்கக்கூடிய பையர்ஸ் தொடர்பு கொள்ளுங்கள். நீட்டாக கூப்பிட்டு போவோம். நேரடி ஓனர்கிட்டே இருக்குங்க. இது மாதிரி டோக்கன் அட்வான்ஸும் மற்ற எதுவும் கிடையாது. நேரடி பையர்கிட்ட, அதாவது செல்லர்கிட்டே இருக்குது. நீங்கள் வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் பேசி முடிச்சுக்கலாம். அது மாதிரி நிறைய தோட்டங்கள், வீடுகள், வீட்டு மனைகள் போன்ற அனைத்துமே நம்ம கைவசம் நிறைய இருக்குங்க. உங்களுக்கு எது வேணும்னாலும் என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.